உடலில் பிளட் சர்க்குலேஷன் நார்மலாக இருக்கான்னு பார்க்கணும். கண்டிப்பாக ஒபிசிட்டி இருக்கவங்க இதை கவனிக்க மறந்துருப்பீங்க. யாரும் இந்த ஆங்கிளில் நீங்கள் யோசித்து பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ ஒபிசிட்டி இருக்குன்னா பிளட் சர்க்குலேஷன் கண்டிப்பாக ஈவனாக இருக்காது. அப்போது என்ன நடக்குது உடலில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, உட்காந்துட்டே ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், உட்காந்துட்டே இருக்கோம். ரொம்ப தூரம் நம்ம வந்து எந்த மாதிரி ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸும் இல்லைன்னா பர்டிகுலராக நமக்கு தொப்புளுக்கு கீழே பார்த்தோம்னா பிளட் சர்க்குலேஷன் ரொம்ப ரொம்ப குறைஞ்சிரும். ஸோ அப்போது என்ன ஆகுது? ஸோ வீனஸ் பிளட் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ வெயின்ஸில் இருக்கக்கூடிய கெட்ட ரத்தம், டீஆக்சினேட்டட் பிளட் என்ன ஆகுது? உடலுக்கு மேலே ஹார்ட்டை நோக்கி வராமல் அங்கங்கே தேங்க ஆரம்பித்து வீக்கம் ஏற்பட ஆரம்பிச்சிரும். ஸோ இது எல்லாமே நடந்துட்டுருக்கு. அடுத்ததாக நம்ம உணவு எதை பற்றியும் கவலைப்படாமல் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறது. ஸோ இது முக்கியமான ஒரு ரீசன். எதை பற்றியும் நம்ம கவலைப்படுறதே கிடையாது. ஆனால் திடீர்னு ஒரு நாள் நமக்கு தோணும், ஒரு ஞான உதயம் வந்த மாதிரி, ஐயையோ இவ்வளோ வெயிட் இருக்கே, வெயிட் லாஸ் பண்ணணும். யாராவது சொல்லிட்டாங்கன்னா அப்போதைக்கு ஒரு 10 நிமிஷம் ஃபீல் பண்ணுவோம், திரும்பவும் தூக்கி போட்டுட்டு அப்படியே நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். லைஃப் ஸ்டைல் இப்படியே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஸோ அப்போது நம்ம சாப்பிடக்கூடிய உணவு நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் ரொம்ப விரும்பி சாப்பிட்றவங்க, ஜங்க் ஃபுட்ஸ் ரொம்ப விரும்பி சாப்பிட்றவங்க கட்டாயமாக உடல் பருமன் அதிகம் ஆயிட்டே இருக்கும். ஸோ